ராகுவின் செயல்பாடுகள். ஒரு ஜாதகத்தில் ராகுவின் செயல்பாடுகளை எவ்வாறு கண்டறிவது? ராகு தசையில் மட்டும் அல்லது வாழ்நாள் முழுவதுமா? நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் ராகுவின் செயல்பாடுகள் ராகு நின்ற வீட்டின் அதிபதி மற்றும் பார்க்கும் கிரகங்கள், ராகுவுடன் சேர்ந்த கிரகங்கள், இதை பொறுத்து நிச்சயம் அதனுடைய தாக்கம் வாழ்நாள் முழுவதும் இருக்கும். மனித பிறப்பு என்பதே நம் கர்ம பிறப்பாகும். ஏழாம் அதிபதியை ராகு தொடர்பு கொண்டால் அல்லது ஏழாம் அதிபதியுடன் ராகு இணைந்திருந்தால் வாழ்நாள் முழுவதும் ராகுவின் அதிர்வலைகள் இருந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு பெரிதாக அதர்சன தம்பதிகள் என்று சொல்ல முடியாது. இதுவே ராகு தொடர்பு பெற்ற அதனுடன் சுபகிரகம் தொடர்பு ஏற்பட்டிருந்தால் சண்டை சச்சரவுகள் உடன் வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கும். தினமும் ஒரு பஞ்சாயத்து, தினமும் ஒரு சண்டை ஆனாலும் வாழ்க்கை ஓடிவிடும். அதே போல் 10ல் ராகு தொழில் திருப்தியற்ற நிலை, லக்னத்தில் 10ல் இருந்தாலும் காலபுருஷ கணக்குப்படி 10ஆம் வீட்டு தொடர்பு பெற்றாலும் நிச்சயமாக ஜாதகருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில்கள் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கும். ஆசையை ஊக்குவிப்பவர் ராகு, அதன் மூலம் கர்மம் சேர்க்கை வைப்பவர் ராகு. தலை மட்டும் இருக்கக்கூடிய ராகுவின் உடல் இல்லாத காரணத்தினால் ராகு நின்ற பாவதற்கு எவ்வளவு கொடுத்தாலும் அவனுடைய தாக்கம் குறையாது, திருப்தி இருக்காது. இன்னும் வெகு சில ஜாதகங்களில் ஏழாம் அதிபதியுடன் ராகு இணைவு பெறும்போது மன வாழ்க்கையில் திருப்தியற்ற நிலை இருந்தாலும் மன வாழ்க்கையில் ஒருவருடைய பாக்கியாதிபதி மற்றவருடைய லக்கணமாக அமைந்து அங்கு ராகு தொடர்பு கொண்டால் வாழ்க்கை விவாகரத்து இல்லாமல் ஒரு சலிப்புடன் ஓடிவிடுகிறது. இதுவே லக்னத்தில் ராகு நின்றால் ஜாதகர் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதில் சிரமம். லக்கண ராகு ஜாதகர் நல்ல வைராக்கியத்தை கொடுக்கும், துணிச்சல் கொடுக்கும். லக்னாதிபதி நிலையை பொறுத்து அதன் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கப்படுகிறது. ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ராகுவின் தான் நின்ற வீட்டதிபதி நட்பு நிலையில் சுபர் தொடர்பு பெற்றிருந்தால் வாழ்நாள் முழுவதும் ஜாதகர் தன் சேர்க்கக்கூடிய கர்மத்தை உணர்ந்தவராகவே இருப்பார். அதே நேரத்தில் சுபர் தொடர்பு பெறாத ராகு செய்து முடித்த பிறகு செய்த செயலுக்கு வருந்த செய்வது அல்லது மாட்டிக்கொள்ள வைப்பது அவ்வளவே. ராகுவினால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை குறைப்பதற்கும் ராகு தசையில் ராகு புத்தி மட்டும் அல்லாமல் மற்ற கிரகங்கள் ராகு தொடர்பு ஏற்பட்டால் அதனால் வாழ்நாள் முழுவதும் பிரச்சனைகளை சந்திப்பவர்கள் துர்க்கை வழிபாடு ஆக சிறந்த பரிகாரமாகும்.